Hi friends, welcome to my channel. அடுத்த தடவை கதை போடும் போது குடும்ப கதையாக தொடர் கதையாக போடுகிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், படியுங்க. Thank you for வாட்சிங். குறை. அங்கே மாடு மேய்க்கும் சுப்பனோ என்னை எதிரி போல பார்க்கிறான். தொத்துப்பட்டி என்ற ஊரில் சந்தானு என்ற இளைஞன் இருந்தான். அவனுக்கு நகரத்தில் வேலை கிடைத்தது. அங்கேயே தங்கி வேலை பார்த்து வந்தான். அவனுக்கு திருமணம் நடந்தது. தன் மனைவியை நகரத்திற்கு அழைத்து வந்து அவளுடன் குடும்பம் நடத்தினான். முதல் நாள் வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பினான். இங்கே யாருமே சரியில்லை. எல்லோரும் நம்மை பார்த்து பொறாமைப்படுகின்றனர். என்னை பார்த்தாலே முகத்தை திருப்பிக் கொள்கின்றனர். யாரும் என்னுடன் பேசுவதில்லை என்று குறை சொன்னாள். நீ இப்போதுதான் இங்கே வந்திருக்கிறாய். உன்னுடன் பழக அவர்கள் தயக்கம் காட்டியிருக்கலாம். நீ அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். நாளாக நாளாக எல்லாம் சரியாகிவிடும். சிறிது பொறுமையாக இரு என்றான் அவன். அடுத்த நாள் அவன் வேலை முடித்துவிட்டு வீடு திரும்பினான். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் நம்மை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். நான் வருவதை பார்த்ததும் பேசுவதை நிறுத்திவிட்டனர். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றாள் அவள். இப்படியே அவள் நாள்தோறும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை பற்றி குறை சொன்னாள். இனி நம்மால் இங்கே குடியிருக்க முடியாது, வேறு இடம் பாருங்கள் என்று நச்சரிக்க தொடங்கினாள். நாம் அதிகம் பழகாததால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் குறை தெரியாமல் போயிற்றா? மனைவி சொல்வது போல் அவர்கள் பொல்லாதவர்களால் தானா என்று குழம்பினான் அவன். அப்பொழுது பெற்றோர்களிடம் இருந்து அவனுக்கு ஒரு மடல் வந்தது. அதில் ஊர் திருவிழா ஒரு வாரம் நிகழ உள்ளது, நீ குடும்பத்துடன் வர வேண்டும் என்று எழுதியிருந்தது. மனைவியிடம் அந்த மடலை காட்டினான். என் பெற்றோர்கள் ஊர் திருவிழாவுக்கு நம்மை அழைத்திருக்கின்றனர். எனக்கு அலுவலகத்தில் நிறைய வேலை உள்ளது. என்னால் வர முடியாது. நீ மட்டும் சென்று திருவிழா முடியும் வரை இருந்துவிட்டு வா என்றான். அவளும் அவன் சொன்னது போலவே ஊருக்கு சென்றாள். அங்கே ஒரு வாரம் தங்கிவிட்டு வந்தாள். பயணம் எப்படி இருந்தது? என் வீட்டில் உள்ளவர்கள் உன்னை நன்றாக கவனித்து கொண்டார்களா என்று கேட்டான் அவன். அங்கே மாடு மேய்க்கும் சுப்பனோ என்னை எதிரே போல பார்க்கிறான். மற்றவர்களை பற்றி சொல்லவும் வேண்டுமா? இனி என்னை அங்கே போக சொல்லாதீர்கள் என்று சலித்து கொண்டாள் அவள். சுப்பனோ மாடு மேய்ப்பதற்காக அதிகாலையில் வீட்டை விட்டு செல்வான். இரவில்தான் வீடு திரும்புவான்.
பகலில் அவனை பார்ப்பதே அரிது. இரவிலும் எப்போதாவது தான் கண்ணில் படுவான். அவனை இவளை எதிரி போல பார்ப்பதாக சொல்கிறாள். யாரை கண்டாலும் அவர்கள் தன்னை பார்ப்பதாகவும் தன்னை பற்றி தான் பேசுவதாகவும் நினைப்பதுடன் அடுத்தவர்கள் குறை கூறும் இயல்பு இவளுக்கு அதிகம் உண்டு. நல்ல வேளை இவள் பேச்சை நம்பி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் சண்டை போடாமல் இருந்தேனே. இந்த கெட்ட பழக்கத்தை இவள் விடும்படி செய்ய வேண்டும். அதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான் சந்தானு. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதை ஃபேமிலி கதையாக தொடர் கதையாக போடுறேன். ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.